வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திரு பாதங்களை சமர்ப்பணம் செய்கின்றேன். நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் நிச்சயமாக கைகூடும். இன்றைய பதிவில் ஆர்வமும் ஏற்பு திறனும். யாரிடத்தில் இருக்கின்ற ஆர்வத்திற்கும் அவர் யாராக இருந்த போதிலும் ஒரேவித சக்தி உண்டு. ஆனால் இந்த ஆர்வத்தின் பயன் வெவ்வேறாக இருக்கும். ஏனெனில் ஆர்வம் என்பது எங்கும் ஒன்றே, அதற்குரிய சக்தி எப்பொழுதும் உண்டு. ஆனால் ஆர்வத்திற்கு பதில் கிடைக்கிறதே, பயன் ஏற்படுகின்றதே, அது ஆளுக்கு ஆள் வேறுபடும். ஏனென்றால் அது அவருடைய கிரகிக்கும் சக்தியை பொறுத்திருக்கும். எனக்கு இப்படித்தான் பலரை தெரியும். நான் எப்பொழுதும் ஆர்வம் உறுகின்றேன், ஆனால் எனக்கு எதுவும் கிடைப்பதில்லை என்று அவர்கள் குறைப்பட்டு கொள்வார்கள். ஆனால் அவர்கள் எதையும் பெறாமல் இருப்பது அசாத்தியம். அதாவது அவர்களுடைய ஆர்வத்திற்கு பதில் வந்தே தீரும். ஆனால் அவர்கள் அதை ஏற்பதில்லை, கிரகிப்பதும் இல்லை. பதில் வருகிறதே, ஆனால் அவர்களிடம் கிரகிக்கும் சக்தி இல்லாததால் அவர்களுக்கு ஒன்றும் கிடைப்பதில்லை. உன்னிடம் ஆர்வம் உள்ள பொழுது, செயல் வீறு கொண்ட ஆர்வம் உள்ள போது உனது ஆர்வம் தனது வேலையை செய்தே-தீரும். நீ எதற்காக ஆர்வம் உறுகின்றாயோ அதை கீழே கொண்டு வரவே செய்யும். ஆனால் பின்னர் நீ வேறு எதை பற்றியாவது நினைக்கத் தொடங்கிவிட்டால் அல்லது அதை கவனிக்காமலோ கிரகிக்கும் நிலையில் இல்லாமலோ இருந்தால் உனது ஆர்வத்திற்கு பதில் வந்தது என்பதை தானும் நீ அறிய மாட்டாய். இவ்வாறு அடிக்கடி நிகழ்கின்றது. சிலர் என்னிடம் வந்து, நான் ஆர்வம் உறுகின்றேன், ஆனால் எனக்கு ஒன்றுமே கிடைப்பதில்லை, ஒரு பதிலும் வருவதில்லை என்கின்றார்கள். உண்மை என்னவென்றால் பதில் வருகிறது, ஆனால் நீ அதை உணர்வதில்லை. ஏனெனில் நீ சக்கரம் சுழல்வது போல சதா சுழன்று கொண்டு இருக்கின்றாய் என்று ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க. ஆர்வம் என்பது ஒரு குறிப்பாக ஒரு லட்சியம் கூட சொல்லலாம். நான் டாக்டர் ஆவேன், நான் இன்ஜினியராக ஆவேன் என்று அந்த லட்சிய முனைப்போடு ஒரு மாணவனோ மாணவியோ படித்தால் நிச்சயமாக அவங்களுடைய அந்த குறிக்கோள் எண்ணங்கள் பிரதிபலிக்கும். லட்சிய ஆசை இருக்குது, ஆனால் அது நடக்காதுன்னு படிக்கும்போது சில கஷ்டங்கள், இப்போ ஹார்டாக கஷ்டமாக இருக்குது அந்த பகுதி படிக்கிறதுக்கு, அந்த போர்ஷன் எடுத்து படிக்க கஷ்டமாக இருக்குது. அந்த மாதிரி ஒரு தடுமாற்றம் வரும் பொழுது ஆர்வத்தில் குறைபாடு ஏற்படும். அப்போ அவங்களோட குறிக்கோள் கை கூட தடை ஏற்படும். இதை தான் அற்புதமாக அழகாக ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க. இந்த பதிவை நான் இத்துடன் முடிச்சுக்கிறேங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எந்த ஒரு செயலையும் நம் ஆர்வத்துடன் செய்வதனாலும் ஆர்வம் குறையாமல் ஒரே முனைப்போடு செய்தால் அந்த செயல் நமக்கு வெற்றியை தரும் என்பதுதான் இந்த பதிவு. நன்றி.